தாழ் கண்டால் தலைவணங்கும் பேனா போல, தாழ் கண்டால் தலைவணங்கும் பேனா போல உங்கள் தாழ் பணிந்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு மார்கழி பெருவிழாவில் என்னுடைய பணிந்துரையை உங்கள் முன்பு நான் மிக பணிதலோடு வைக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஒரு மூச்சு போல இடைவிடாது உலகத்தின் பல்வேறு அமைப்புகளில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மார்கழி பெருவிழா என்கிற அமைப்பு தான். நல்ல தட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த சின்ன குழந்தைகள்லாம் அவ்வளோ அழகாக ஆடினார்கள். அது அபிநயமா கவிநயமா என்று மனதுக்குள்ளே ஒரு பட்டிமண்டபம் நடக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிஞ்சு பிறைநிலாக்கள் வானத்தை விட்டு கீழே இறங்கி வந்து அவர்கள் கால்களோடு கைகள், கைகளோடு முகம், முகத்தோடு இமைகள், இத்தனையும் மொத்தமாக கூட்டி நீங்கள் இத்தனையும் மொத்தமாக இயங்கக்கூடிய ஒரு கலை உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது நாட்டிய கலை தவிர வேறு எந்த கலையிலும் அமையவில்லை. இறைவன் சிவபெருமானே தனக்குரிய தொழிலாக எடுத்துக்கொண்டதும் ஆடல் வல்லான் நடராஜன் என்று அகிலமே பாராட்டுகிறதுன்னா அப்ப அந்த கலைக்கு எல்லை என்பது இல்லை. ஏன்னா மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்ந்தெடுப்பு வேணா தப்பா போகலாம் இல்லையா? இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்பு வின்ஸ்லோ பாதிரியார் நம்ம நாட்டுக்கு வருகை தந்து முதல் அகராதி அவர்தான் கொண்டு வந்தது. தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கில தமிழ் அகராதி. அப்ப வந்தவருக்கு ஆங்கிலம் தாய்மொழியா இருந்தாலும் தமிழை நல்லா கற்றுக்கொண்டு தமிழினுடைய சாரம் வெளிப்படும்படியாக தன் மொழியில் மொழிபெயர்த்தார். சமயத்தை தூர தூக்கி வைத்து விட்டு எதற்கும் தமிழை முன்னிலைப்படுத்தக்கூடிய அந்த பேர் உள்ளம். அப்ப இந்த வின்ஸ்லோ பாதிரியாருடைய அகராதியை புரட்டக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. சென்னை பல்கலைக்கழகத்துக்கு போனீங்கன்னா தமிழ்நாட்டில் அன்றைக்கு இருந்தது ஒரே பல்கலைக்கழகம்தான். இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் அன்னை பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம்தான்.
அதில் பட்டம் வாங்கினால் அது வெறும் காகித திருவோடு இல்லை, கலைமகளின் ஞான சுரபி என்று உலகமே பாராட்டிய. ஆமா, இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து ஏஎல் முதலியார் போய் இங்கிலாந்து நாட்டு ராணிக்கு பிரசவம் பார்த்து குழந்தையையும் தாயையும் காப்பாற்றியது ஆங்கிலேயர்களை அடிமைப்படுத்தினாலும் அந்த அரச குடும்பத்தை காப்பாற்றியது தமிழர்கள் என்பதை அடையாளமாக நாம் பார்க்கிறோம். ஏஎல் முதலியார் கையில் நான் பட்டத்தை வாங்கினேன். எப்படி இருந்திருக்கு பாருங்க. அவர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருக்கிற பொழுது அவர் கைகளால் அந்த பட்டம் வாங்குகிற பொழுது எனக்கு சர்வமும் நடுங்கி போச்சு. ஏன்னா அவரை பற்றி தெரியுங்கிறதுனால. எவ்வளோ பெரிய மனிதர் இல்லை. ஏன் இதை குறிப்பிடுறேன்னா, அந்த அகராதியில் நான் புரட்டிய பொழுது தேர்தல்னு வார்த்தை வந்துச்சு. அவர் இங்கிலீஷில் எலெக்ஷன், அப்போ தமிழில் எலெக்ஷனுக்குள்ள வார்த்தைன்னு போட்டால் எனக்கு வியப்பு, வியப்பிலும் வியப்பு. இருநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னே தேர்தல்னா பொறுக்கி எடுத்தல்னு போட்டிருக்கு. இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? பொறுக்கி எடுத்தல்னு போட்டிருக்கேன். எடுக்கிற பொழுது நல்லா இருந்து பொறுக்கியா போயிட்டானா, இல்லாட்டி பொறுக்கிகளையே நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோமா என்பது மனம் பொறுக்காமல் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த ஆள் வந்து இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த பொழுது இங்கிலீஷ்காரர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான். நான் மிகவும் வருந்தி சொல்கிறேன். அதனாலே மக்கள் தேர்ந்தெடுப்பதில் தவறுகள் நிகழலாம். ஆண்டவன் தேர்ந்தெடுப்பதில், ஆள்பவனை தேர்ந்தெடுப்பதில் மக்கள் தவறுகள் நிகழ்த்தலாம். ஆண்டவன் தேர்ந்தெடுப்பதில் தவறுகள் நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆடற்கலையை சிவபெருமான் தேர்ந்தெடுத்தான், தன் கோல வடிவத்தை அதிலே கொண்டான் என்று பார்க்கிற பொழுது அந்த கலை எவ்வளவு உயர்ந்த கலை. அந்த உயர்ந்த கலையை மார்கழி பெருவிழா மேடைக்கு வந்து எவ்வளவு சிறப்பாக ஆடினார். என் உள்ளத்திலே ஒரு வரி தோன்றியது. அப்ப நம்ம ஐயா, நம்முடைய மார்கழி பெருவிழா அமைப்பினுடைய தலைவர் ஐயா ராஜகோபால் அவர்கள் கீழே இருந்து நம்முடைய தம்பி ஒருத்தர் சொன்னார், குழந்தைகளுக்கு கொஞ்சம் வேர்க்குது, இந்த ஃபேனை போட்டால் என்ன? நீங்கள் பல சங்கடங்கள், இந்த கல்யாண மாப்பிள்ளை பெண்ணுக்கு கூட அதிகமாக தெரியாது, ஐயருக்கு கூட தெரியுமோ இல்லையோ. ஆனால் என்ன மாதிரி மற்றவர்கள் மாதிரி மேடை ஏறி பேசுகிறவர்களுக்கு இந்த திருமணத்தில் போய் பேசுகிற பொழுது எல்லாம் உடம்பெல்லாம் வேர்த்துடும். ஏன்னா அங்கே விளக்குகள் அணைஞ்சிருங்கிறதுனால ஃபேன் போடுறதில்லை, விளக்குகள் அணைஞ்சிரும். அது ஒரு மங்களமாக தொடங்கக்கூடிய நிகழ்ச்சியில் என்னத்துக்கு இருட்டு, என்னத்துக்கு இருட்டு என்று முன்னவர்கள் எண்ணினார்களோ என்னவோ. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன் இருந்தாலும் ஃபேன் போட மாட்டார்கள்.
அப்ப ஐயா சொன்னாரு, ஏன் ஃபேனை நிறுத்தி இருக்குன்னா அந்த காரணமா சொல்ல, அபிநய வேகத்திலே கையை உயர்த்துகிற பொழுது பிள்ளையின் கையிலே இல்லையா இந்த மின் விசிறி பட்டுவிட்டால் என்ன அப்படின்னு சொல்லுகிற பொழுது ஆடிய அந்த பெண்கள் சின்ன பிள்ளைகளால், எனவே அந்த மின் விசிறி பெண் விசிறிகளை காயப்படுத்தி விடக்கூடாது என்று நினைத்த ஒரு நல்ல உள்ள ஐயா ராஜகோபாலுக்கு இருக்கிறது. அப்ப பார்த்தோம் சொல்லி சொன்ன இருக்கிறதில் ஏவியார், ஏவியாருக்கு கிடைத்த தேவியார் இல்லையா, இசையே வடிவமாக இருந்து நம்ம அம்மா அவர்கள் எத்தனை நம்முடைய மார்கழி பெருவிழா மேடைகளிலே இறைவணக்க பாடலை அவர்கள் பாடியிருக்கிறார்கள் என்பதை நான் மனதுக்குள்ளே திரும்பவும் கொஞ்சம் ஓட்டி பார்க்கிற பொழுது எனக்கு தோன்றியது. இப்போ உச்சத்துக்கு உயரத்துக்கு வரணும்னா நான் அப்போ நினச்சேன் ராஜகோபால் ஐயா அப்படி நினைக்கிறாரே அப்படின்னு நினச்சேன். அப்போ யோசித்தேன், அந்த விசிறிகள் ஓடாட்டினா என்ன, எத்தனை விசிறிகள் இருந்து இந்த குழந்தைகளுக்கு கைதட்டி ஆரவாரம் செய்த பொழுது கடைசியில் ஷீல்டு கொடுக்கிற பொழுது நம்ம மெய் மறந்துட்டோம். அப்படி இல்லை, கை மறந்துட்டோம். குழந்தைகளை நல்லா பாராட்டும், குழந்தைகளை நல்லா பாராட்டும். அதுவும் அற்புதமான கலைகளை மேடை ஏறி வெளிப்படுத்துவது என்பது எளிதான வேலை இல்லை. எளிதான் ஏறி பார்த்தா தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அருங்கலையை, நம் தமிழர்களை அடையாளப்படுத்தக்கூடிய கலையை, அப்ப தமிழை பற்றி எண்ணி பார்க்கிற பொழுது ஒன்று தோன்றுகிறது உலகத்தில். நீங்கள் இது சரியா இருக்குதான்னு பாருங்க. மூன்று மலையாளம், மூன்று தெலுங்கு, மூன்று கன்னடம், மூன்று ஆங்கிலம், மூன்று சிங்களம், மூன்று ஜெர்மனி, மூன்று அரபு, மூன்று உருது. எந்த மொழிக்கும் இந்த மூன்றுங்கிற அடையாளம் கிடையாது. இந்த மூன்றுங்கிற அடையாளம் தமிழ், அது முத்தமிழ் என்கிற அடையாளம் தமிழுக்கு மட்டும்தான். மார்கழி பெருவிழா மேடையிலே ஒரு கவியரங்கத்தை பாடுகிற பொழுது நான் குறிப்பிட்டு சொன்னேன், ஏன்னா பிள்ளைகளுக்கு பேனாவெல்லாம் கொடுத்தார்கள். நான் குறிப்பிட்டு சொன்னேன், பேனாவுக்கு எந்த மொழி பிடிக்கும், அதுதான் எழுதுது. பேனாவுக்கு எந்த மொழி பிடிக்கும்? மகாபாரதம் பாடுகிறேன் வந்தோன்ன பிள்ளையார் வந்து கொம்பினை ஒடித்து எழுதுகோலா கொடுத்துட்டார். தனக்கு குறையும் பங்கமும் வந்தாலும் போதும், கல்விக்கு அறிவுக்கு பங்கம் வரக்கூடாது என்று. ஏன்னா ஒரு யானைக்கு அழகே கொம்பு தானே.
அதனால அதை இழப்பதற்கு தயாராக ஆகிவிட்டார். அதுதான் நாம் இதில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான அம்சம். இப்போ இதை ஏன் இதை குறிப்பிட்டு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்னு சொல்லி சொன்னா, உச்சத்திற்கு உயரத்திற்கு குழந்தைகள் வர வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணம் நீங்க வச்சீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த குழந்தைகள் உலகத்தினுடைய அனைத்து சாதனைகளையும் இல்லையா முழுவதுமாக தகர்த்து விட்டு எந்த பந்தய களத்திலும் முந்தி வரக்கூடியவர்கள் நம்முடைய பிள்ளைகளாக இருப்பார்கள் என்ற காரணத்தினால தான் நான் அந்த குறிப்பை உங்களுக்கு நினைவுபடுத்தினேன். நீங்க பார்த்தீங்கன்னா விமானம் கூட ரன்வேல ஓடித்தான் மேலே ஏறும். ரன்வேன்னா அந்த ஓடுத்தளம். அப்ப மண்ணை ம மறுதளித்து விட்டு மண்ணை மறுதளித்து விட்டு எந்த உயரத்திற்கு யாரும் போக முடியாது. அவ்வளோ பெரிய விமானம், பறக்கிற விமானம் கூட கொஞ்சம் தரையில் ஓடித்தான், மண்ணில் ஓடித்தான், ஓடு தளத்தில் ஓடித்தான் உச்சத்திற்கு போக முடியும். ஆனால் ஹெலிகாப்டர் இருக்குது பாருங்க, அது அப்படியே கிளம்பும். இருந்த இடத்துல இருந்து ஓடு தளத்தில் இல்லை, அப்படியே உச்சத்துக்கு போகும், உச்சத்துக்கு போகும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அறிவியல் சொல்கிறது, மேலே சுற்றி சுழன்று கொண்டிருக்கக்கூடிய விசிறிதான் ஹெலிகாப்டரை உச்சத்திற்கு கொண்டு போகிறது. கலைஞர்களை உச்சத்திற்கு கொண்டு போகிறவர்களும் விசிறிகள் தான். அப்ப மூன்று தெலுங்கு கிடையாது, மூன்று இத்தாலி கிடையாது. உலகத்தில் இதை மூன்றாக பகுத்ததற்கு அடிப்படையான காரணம் வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகள் எழுதுகிறார்கள். என்ன அற்புதம், என்ன அற்புதம்! புத்தகத்தை நாம மடிச்சு அப்படியே வச்சிடறோம், விரிச்சு எத்தனை பேர் பார்க்குறாங்கிறது தெரியல. என்ன அற்புதமாக எழுதியிருக்கிறார் வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகள். மூன்று தமிழ் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் எழுதுறார். மூன்று தமிழ்னா இந்த பேச்சுக்கு தமிழ் இறைவன் என்று நான் தலைப்பு தந்தேன். இந்த பேச்சுக்கு தமிழ் இறைவன் என்று தலைப்பு தந்தேன். நீங்கள் பல பேர் எண்ணலாம், இறைவன் என்ன தமிழ் இறைவன், இங்கிலீஷ் இறைவன். ஆனால் உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று கவிச்சக்கரவர்த்தி கம்பர் இறைவனுடைய மூன்று தொழில்களை உலகம் யாவையும் தாம் உள ஆக்கல்.
எங்கோ இருந்து அப்படியே வரல, தான் இருக்க உலகம் அனைத்தையும் அண்டம் அகிலம் அனைத்தையும் அவன் ஆக்குகிறான். அதை படைத்தல் அப்படின்னு சொல்றான். உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் நிலை பெறுத்தலும், அதை காப்பாற்றுவது, அதை காப்பாற்றுவது. இப்ப நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பழைய காலத்துல அரசனுக்கு என்ன பெயர்? ராஜான்னு வடமொழியில சொல்றான், நாம மன்னவன் சொல்றோம், அரசன் என்று சொல்கிறோம். ஆனால் நம்ம தமிழ் அவர்களை என்ன சொன்னது தெரியுமா? காவலன் என்று அழைத்தார். அவர்கள் நாட்டுக்கு உரிமையாளர்கள் இல்லை, நாட்டை காக்கிற வெறும் காவலர்கள் தான் அப்படிங்கிற கருத்து நல்லா தட்டலாம். இல்ல, மக்காவுக்கு போயிருந்தேன். ரெண்டு புனித கோயில்கள். ஒன்று உலகத்தில் இருக்கக்கூடிய முதல் ஆலயம், நபிகள் நாயகம் பிறந்த அந்த மக்கா நகரில் இருக்கக்கூடிய கருத்த கட்டிடம், உள்ளுக்குள்ள ஒன்றும் கிடையாது, காபாங்கிற ஆலயம். அதுக்கடுத்து மதீனாவில் அவர் இறைவனுடைய திருத்தூதர் அடங்கி இருக்கக்கூடிய மஸ்ஜிதின் நபவி என்று சொல்லக்கூடிய மதீனத்திலே உள்ள அந்த பள்ளிவாசல். இதுக்கு ரெண்டுக்கு நீங்க போனீங்கன்னா அங்க சவுதி அரேபியாவில் ஆளக்கூடியவருக்கு மன்னர் தான் பேர், கிங் ஆஃப் சவுதி அரேபியா தான். ஆனா இந்த கோயிலுக்கு வெளியே என்ன போட்டிருக்காரு, ரெண்டு மசூதிக்கு வெளியே the custodian of two holy mosques, இந்த இரண்டு வழிபாட்டு இடங்களின் காவலர். அப்ப அவர் வாசல்ல தான் நிக்கணுமே தவிர உள்ள உரிமை கொண்டாடுவதற்கு யாருக்கும் இல்லை. ஆள்பவர்களுக்கு இந்த தேசம் உரிமை உடையதில்லை, அவர்கள் காவலர்கள் தான் என்ற கருத்தை நல்லா தட்டலாம். காப்பாற்ற வந்தவர்கள். நம்ம வீட்டில் வாட்ச்மேன் ஒருத்தர் இருக்கிறான்னா வீட்டை பாதுகாப்பதற்காக நாம் வைத்திருக்கிற ஒரு பணியாளர். உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் நிலை பெறுத்தல், அது காப்பாற்றுவது, நீக்கலும். அந்த வார்த்தையில கவி சக்கரவர்த்தி கம்பன் அழித்தல்ங்கிறத பயன்படுத்துற. ஆனா நம்ம கலோக்கியலா படைத்தல், காத்தல், அழித்தல் சொல்றோம். ஆனா மனதார யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைத்த கவி சக்கரவர்த்தி கம்பன் நீக்கல், அழித்தல் கிடையாது. இப்போ ஒருத்தரை பணியை விட்டு நீக்கிட்டோம்னா அவர் செத்துறதில்லை, அந்த பணியில அவர் இல்லை, நீக்கலும். அப்ப இந்த உலகத்தில் இருக்கிறவரை அழிக்கிறான் இறைவன் என்று எண்ணி பார்ப்பதை விட நீக்கி அந்த சொர்க்கம் சுவனம் என்பதை தரப்போகிறான் என்கிற காரணத்தால் இங்க அப்பாயின்மெண்ட் முடிஞ்சு அங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்க போறான்.
அதனால தான் சிவலோக பதவி அடைந்தார், வைகுந்த பதவி அடைந்தார். அப்ப லோக்கல்ல பதவி பெருசு இல்லை, அங்க உள்ள பதவிதான் பெரிது என்பதை நாம் பார்க்கிறோம். அதுல சங்கடம் என்னன்னா, சிவலோக பதவி அடைந்தார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அடப்பாவி, அதை விட சிறந்த பதவி இல்லை, எவனும் நீக்க முடியாது. அதை போய் நீ என்ன வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறாய்? இப்படி மொழியை பயன்படுத்துவதிலே பிழை வந்துவிடக் கூடும். மொரார்ஜி தேசாய் இந்திய நாடாளுமன்றத்தில் அப்ப புகழ்பெற்ற ஒரு தலைவர், ஜெக ஜெயபிரகாஷ் நாராயணன் ஒரு தலைவர், அப்பழுக்கற்ற காந்தியவாதி, ஒரு அற்புதமான தலைவர். இந்திய நாடு சுதந்திரம் அடைந்தால்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று பலகாலம் சிறையிலே காத்திருந்து காத்திருந்து அதற்கு பிறகு அந்த அம்மாவும் சுதந்திரத்திற்காக காத்திருந்து வெளியே வந்து திருமணம் செய்து கொண்டார்கள். அப்ப ஜெயபிரகாஷ் நாராயணன் சொன்னார், அந்த சிறை இருக்கிறது, ஜெயில் இருக்கிறதே, அது என்னன்னா மாமியார் வீடு என்று ஏன் அழைக்கிறார்கள் என்பது இப்பொழுதுதான் எனக்கு தெரிந்ததுங்கிறார். நாட்டின் விடுதலை தான் எனக்கு பெரிதே தவிர நான் வாழ்கிற வாழ்க்கை பெரிதில்லை. அவரை மும்பையில் இருக்கக்கூடிய ஜஸ்லோக் மருத்துவமனையில் சேர்த்திருந்தார்கள். உடம்பு கவலைக்கிடமா இருக்குது. அன்றைக்கு இருந்த தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய கோளாறு, மொரார்ஜி தேசாய் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பர்சன், டிசிப்ளினேரியன் என்று சொல்வார்கள். அந்த ஒழுங்கு நியதி கட்டுப்பாட்டில் ஒரு சின்ன அணு அளவு பிறழ்வு கிடையாது, விலகுதல் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த காலத்தில் ஐசிஎஸ் படித்தவர், பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே, இப்ப நாம் ஐஏஎஸ் வச்சிருக்க மாதிரி ஐசிஎஸ் படித்தவர், முதலமைச்சராக இருந்தவர். அப்படிப்பட்ட பெருந்தகை அவர் வந்து இந்திய நாட்டுடைய தலைமை அமைச்சர் ஆயிட்டாரு. அவருக்கு ஒரு பத்திரிகைக்காரர் அனுப்பிய குறிப்பு, ஜெயபிரகாஷ் நாராயணன் இறந்துட்டாரு. நாடாளுமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனே மொரார்ஜி தேசாய், அவரும் போற்றக்கூடிய அவரும் வணங்கக்கூடிய ஒப்பற்ற ஒரு தலைவர், தன்னிகரற்ற ஒரு தலைவர், தேச விடுதலைக்காக தன் திருமண வாழ்வையே ஒத்தி வைத்த அந்த பெருந்தகை இறந்து விட்டார் என்ற செய்தி என்ன, உடனே நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை எல்லாம் எழுப்பி ரெண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திட்டார், மறைவுற்றார்னு சொல்லி. இவர் வீட்டுக்கு போறதுக்குள்ள பிரதமருக்கு ஒரு செய்தி வருது. என்ன செய்தி வருது? அவர் மருத்துவமனையில் கவலைக்கிடமாக இருக்கிறாரே தவிர இன்னும் அவர் இந்த உலகத்தை விட்டு இயற்கை எய்தி விடைபெறவில்லை அப்படிங்கிற செய்தி வருது. ஆகா, எப்படிப்பட்ட தப்பு பண்ணிட்டோம், உயிரோடு இருக்கக்கூடிய ஒருவரை கொலை செய்து விட்டோமே என்று ஓடி அந்த பத்திரிகை அலுவலகத்துக்கே போய் ஒரு பிரதம அமைச்சர் போய் எப்படிப்பட்ட முட்டாள்தனத்தை நான் செய்வதற்கு உங்களுடைய செய்தியாளர் கொடுத்த செய்தி காரணம், அதனால அவர் உயிர் வாழ்ந்து இன்னும் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர், போராட்ட களமே தன்னுடைய வாழ்வாக கொண்ட ஒரு தலைவர், மரணத்தோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவரை இறந்துட்டாருன்னு அங்கிருந்து செய்தி கொடுத்தீங்களே, என்ன அநியாயம். இந்த பத்திரிகை நாளை வெளியாகிற பொழுது காலையில முதல் பக்கத்துல செய்தி வெளியிடணும். என்ன செய்தி வெளியிட்டார்கள் தெரியுமா? இல்லையா? ஜெயபிரகாஷ் நாராயணன் இன்னும் இறக்கவில்லை என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கு அதே பரவாயில்ல, இன்னும் இறக்கவில்லை என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நீக்கல்னு ஒரு வார்த்தை போட்டானா இல்லையா? படைத்தல், காத்தல், நீக்கல் இல்லையா? உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேலியன், அலகில் சோதியன், அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் அப்படிங்கிற அந்த பெரிய புராணத்தினுடைய கடவுள் வாழ்த்து பாடலை எடுத்தோம்னா அறுபத்தி மூன்று சொற்கள் இல்லை, அறுபத்தி மூன்று எழுத்துக்கள் இருக்குது. என்னன்னா ஒவ்வொரு அடியும் அறுபத்தி மூன்று நாயர் அடியார்களை சுட்டி காட்டுவதாக அந்த கடவுள் வாழ்த்து அமைந்திருக்கிறது. இதெல்லாம் பாடுகிற பொழுது எழுத்தண்ணி பாடிவிட்டார்களா? அங்கிருந்து வருது அப்படி. உன்னில் ஊற்றெடுத்து ஓடுகின்றேன் நின்னையே நீ எழுதிக்கொள். நீ ஒன்னு எழுதல, உன்னில் ஊற்றெடுத்து ஓடுகின்றேன் நின்னையே நீ எழுதிக்கொள். வள்ளல் பெருமான் என்ன எழுதினார்னா, படைத்தல், காத்தல், அழித்தல் இல்லை, நீக்கல், இந்த மூன்று தொழிலும் தமிழ் இறைவனுக்கு உரியது. அதனால்தான் அது முத்தமிழாக இருக்கிறது. மூன்று தொழில் இறைவனுக்குரியது: படைத்தல், காத்தல், நீத்தல். சைவ சித்தாந்தம் அதுக்கு மேல போய் அவர் என்ன சொல்றாங்க? மறைத்தல். சிலவற்றை இறைவன் மறைத்து வைத்திருக்கிறான். தமிழ் இறைவன் அவனுடைய தொழில்கள் என்ன, படைப்பு கருமங்கள் என்னங்கிறத இந்த இலக்கியங்கள் நமக்கு எடுத்து சொல்கிற பொழுது படைத்தல், காத்தல், மறைத்தல், அருளல், அத சக்தி நிபாதம் என்று சைவ சித்தாந்தம் சொல்கிறது. ஏன்னா அருள்வதே சக்தியின் அடையாளம், அருள்வதே சக்தியின் அடையாளம். அதனாலதான் ஒரு கூறு பெண்மையாய், ஒரு கூறு ஆண்மையாய், அவன் அர்த்தநாரியாய் உலகத்தில் முதன் முதலாக ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு ஆணுக்கு கொடுத்ததும் பெண்ணுக்கு கொடுத்ததும் அந்த சிவச்சென்னறி தான். அப்ப நாம பக்தி பூர்வமா சிலவற்றை நம்பினாலும் கூட அதில் இருக்கக்கூடிய முத்திரை சிறப்பு என்ன என்பதை பார்க்க வேண்டும்.